என்னுடைய அண்ணன் திரு சிவந்தி ஆதித்தன் அவர்கள் தொண்ணூறாவது பிறந்த நாள். என்னை பற்றி பெருமையாக சொல்லணும்னா எல்லா விஷயமும் பெருமை தான். சமூகத்துக்காகவும் சமுதாயத்திற்காகவும் சிறப்பாக பணியாற்றி, எப்படி எங்கள் பெரியப்பா வந்து தினத்தந்தி ஆரம்பித்த பிறகு அவருக்கு பிறகு இந்த நிறுவனத்தை மிக சிறப்பாக இதை வளர்த்தது மட்டுமல்ல, அதன் பிறகு விளையாட்டு ஆர்வம் தான் மெயினாக சொல்லணும். இங்கே அந்த விளையாட்டு ஆர்வத்தினால் அவர் வந்து ஒலிம்பிக் பிரசிடெண்ட்டாக ஒரே ஒரு ஹாக்கி பிளேயர். அண்ணனுடைய பயணத்தை காலங்கள்லாம் நினைத்து பார்த்து என்றுமே நான் பெருமைப்படுவேன். எனக்கு ஒன் ஆஃப் the idols நான் பல முறை சொல்லியிருக்கேன். ஒரு தந்தை, புரட்சித் தலைவர் மக்கள் திலகம், அப்புறம் அண்ணன், அண்ணெல்லாம் வந்து ஒரு டைனமிக் பர்சனாலிட்டின்னு சொல்லலாம். தொடர்ந்து இப்போ வந்து பாலசுப்ரமணியன் ஆதித்தன் ரொம்ப சிறப்பாக அதுக்கும் பாலசுப்ரமணியன் சன் சிவந்தி அது வந்து எல்லாருமே அந்த பாரம்பரியத்தை கடைபிடித்து எல்லாருமே நிறுவனத்தை மேன்மேலும் வளர்க்கணும்னு ஆசை. அண்டு ஒவ்வொரு பிறந்தநாள் வரும்போதும் சரி, நினைவு நாள் வரும்போதும் சரி, நினைத்து பார்க்காத நாளே இல்லை. ஏன்னா மோட்டிவேஷ்னல் பர்சனாலிட்டி தொடர்ந்து. அதனால தான் பல பேரும் அவரை சந்தித்து பல கோரிக்கைகள் பல பேர் வச்சுருக்காங்க. நான் முடிந்தவரை அந்த கோரிக்கைகள் வந்து நானும் வந்து வலியுறுத்தி சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். இந்த பிறந்தநாள் அது மட்டும் தான் சொல்லணும்னு தெரியும். இதில் இரண்டு நாட்கள் முன்பு தான் என்னுடைய மாமியார் இழந்து இருக்கிற அனைவரும் வந்து அஞ்சலி செலுத்தி சென்ற அனைவருக்கும் இந்த தருணத்தை நான் நன்றி.